கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளின் மேன்மைகளை தேவனாகிய கடவுள் நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளுக்கென்று ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் கடிதம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். பதிமூன்று எட்டு. சத்தியத்திற்கு விரோதமாக நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாமல் சத்தியத்திற்கு அனுகூலமாகவே செய்யக்கூடும். அப்படி என்று சொன்னால் உண்மைக்கு விரோதமாக நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, உண்மையானதையே நாங்கள் செய்யப்போகிறோம் என்பதை இங்கே பவுல் இந்த கடிதத்தில் குறிப்பிடுகிறார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் வாழ்கிற இந்த உலகத்துல அநேக மாயையான விளம்பரங்கள் உண்டு, கவர்ச்சியான விளம்பரங்கள் உண்டு. இந்த விளம்பரங்கள் எல்லாமே உண்மைக்கு புறம்பானவைகளாகவே காணப்படுகின்றன. தரமானது என்று சொன்னவர்கள் சில நாட்களுக்கு பின்பு அதிலே சில மாற்றங்கள் என்று சொல்லி அதை தரம் என்பார்கள். அப்படி என்று சொன்னால் முதலாவது உண்டாக்கினது நிறைய காரியங்கள் இந்த சமூகத்துல பொய்யான விளம்பரங்களினால நடிகர் நடிகைகளை, அரசியல்வாதிகளை, கிரிக்கெட் வீரர்களை கொண்டு காண்பிக்கிற காண்பிக்கிற எல்லா விளம்பரங்களுமே, எல்லா பொருளுமே ஒரு வேஷமான ஒரு பொருளாய் காணப்படுகிறது. இந்த வேஷமான பொருளை காண்பிக்கும் பொழுது அது சத்தியத்திற்கு எதிரான ஒன்று என்பதில் எந்த மாற்றங்களும் இல்லை. வேதம் சொல்லுகிறது, எண்ணாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசன பிற்பகுதியிலே, உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும், உன் பொய் உன் வாழ்வை நாசமாக்கும். நான் எப்படி பாவம் தொடர்ந்து பிடிக்குமோ அப்படியே நான் சொல்லுகிற பொய்யும் என் வாழ்க்கையின் எல்லையிலே அது என்னை நாசமாக்குகிற நிலைக்கு நேராக தள்ளுகிற ஒன்றாய் காணப்படுகிறது. பாவங்கள் மன்னிக்கப்படுவதைப் போலவே மனம் திரும்பும் பொழுது பொய்யும் மன்னிப்பை பெற முடியும். மனம் திரும்புதல் தான் வெற்றியின் இலக்கான காரியங்களை கொண்டு வருகிற ஒன்றாய் அது காணப்படும். வெளிப்படுத்தின விசேஷத்துல இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது இருபத்தி ஒன்று எட்டில, பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணத்திலே மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். நான் பொய் பேசுகிற அல்லது சத்தியத்திற்கு மாறான காரியங்களை செய்யும் பொழுது இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் என்னிலே இருக்கும் என்பதில், நான் அதிலே வீழ்ந்து போவேன் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. அன்புக்குரியவர்களே அன்புக்குரியவர்களே பொய் பேசுதல் சத்தியத்திற்கு மாறாக செயல்படுதல் நம்முடைய வாழ்க்கையை சடுதியிலே நாசமாக்கும். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று தொடங்கி பதினோரு வசனங்கள் முடிய நாம் வாசிக்கும் பொழுது அங்கே இரண்டு பேரை பார்க்கிறோம், அனனியாள் சப்பீராள். அவர்கள் செய்த தவறு என்ன? எனக்கு இது வேண்டும் என்று வைத்திருந்திருக்கலாம், சொல்லியிருக்கலாம். ஆனால் இவ்வளவுக்குத்தான் விற்றீர்களா என்று சொன்னபொழுது ஆம் என்று சொல்கிறார்கள். பொய் சொன்னது அங்கே தவறாய் காணப்படுகிறது. சத்தியத்திற்கு புறம்பாய் பேசினது பொய்யாய் காணப்படுகிறது. இன்றைக்கு கடவுள் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். என் தேவன் சத்தியமாய் இருக்கும் பொழுது அவருடைய பிள்ளைகள் சத்தியத்திற்கு மாறான காரியங்களை பேசாதபடிக்கு ஒரு எச்சரிக்கை அவசியமாய் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அதற்கேற்ற நிலையில அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். சத்தியத்தை பின்பற்றி சத்தியத்துக்கு சாட்சி கொடுக்க எங்களை பலப்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.